rocket raja இந்த சமூகத்தில் ஏற்படுத்தின சீரழிவை விட diwagar என்ன சீரழிவை ஏற்படுத்திட்டாரு? திவாகரால இங்கே என்ன ஏதாவது உயிர் பறி போயிடுச்சா? இங்கே வந்து பல பேர் வந்து படிப்பை விட்டுட்டு கத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டானா? திவாகரனால இங்கே என்ன பாதிப்பு இந்த சமூகத்தில்? ராக்கெட் ராஜாவால் ஆயிரம் பாதிப்பு இங்கே சொல்ல முடியும். அவர் கூட போய் யுவராஜ் கூட நிற்கிறதுனால ஆயிரம் பாதிப்பை வந்து இங்கே இளைய தலைமுறை வந்து எந்த அளவுக்கு வந்து சீர்கேடு அடைகிறான் அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பேச முடியும். சின்ன பையன் ஒருத்தன் ஏறுனா ரயில், இறங்குனா ஜெயில், அந்த மாதிரி சம்திங் ஏதோ டைலாக் பேசியிருப்பான்ல, அந்த மாதிரியான நபர்கள்லாம் இந்த மாதிரி rocket raja மாதிரியான நபர்களை பார்த்து வளர்கிற நபர்கள் தான். ஸோ diwagar இந்த சமூகத்தில் ஏற்படுத்தின சீர்கேடுன்றது வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் ராக்கெட் ராஜாவும் அவங்க மாதிரி ஆள்களை வந்து ப்ரொமோட் பண்ணி அவங்களாம் ஏதோ மிகப்பெரிய தியாகிகள், அவர் வந்து ஒரு மாசு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாஸ் அவுட்லுக் கொடுக்குறீங்கல்ல, அதுதான் டேஞ்சர். அதை பார்த்து தான் இங்கே இருக்க இளைய தலைமுறை வந்து வீணாக போயிட்டுருக்கான். நியாயப்படி இந்த சமூக சீர்கேடு எல்லாத்துக்கும் வந்து பொறுப்பேற்க வேண்டியது கலாட்டா மாதிரியான சேனல் தான். உங்களுக்கு வந்து எந்த மாரல் காம்பஸுமே கிடையாது. திவாகரை கேள்வி கேட்கறதுக்கான எந்த மாரல் காம்பஸும் கலாட்டான்ற சேனல் கிடையாது. ஏன்னா அந்த அளவு சமூக சீர்கேடை இந்த கலாட்டா மாதிரியான சேனல் வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க.